ஹலோ காய்ஸ், ரெடி காசில் அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், மனோஜ் வந்து ரோகிணியை பார்த்து கேட்குறாங்க. இங்கே பாரு ரோகிணி, எப்போ பார்த்தாலும் வந்து பணம் தேவை என்று சொன்னால் என்ன தான் கேட்க சொல்லுவேன், அல்லது நான் தான் போய் யார்கிட்டையாவது கடன் கேட்டு நிற்பேன், நீ மாத்திரம் அந்த மாதிரி பண்ணுறதா தெரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன மனோஜ் சொல்கிற, எத்தனை தடவை நான் கடன் வாங்கியிருப்பேன் உனக்காக, அதெல்லாம் மறந்துட்டியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை, அப்படித்தான் நீ வந்து கடன் வாங்கியிருந்தாலும் ஒரு கொஞ்சம் பணம் தானே வாங்குற, ஆனால் வந்து நான் நிறைய பணம் இல்லை வாங்குறேன். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்ககிட்டையும் அதை தாங்கோ இதை தாங்கோன்ற மாதிரி அவங்ககிட்ட வந்து நான் கேட்குறேன். ஆனால் நீ மாத்திரம் எதுவுமே வந்து கேட்காம பேசாமல் இருக்கிற, எந்த பிரச்சனையும் பண்ணாத ஆள் மாதிரி நல்லவ மாதிரி நடிச்சிட்ருக்கிற. நான் தான் கடைசியில் எல்லார்ட்டையும் பேச்சு வாங்கிட்டு இருக்கிறேன். நீ மாத்திரம் வந்து என்ன பேசுகிற ஆளாக தான் இருக்கிற ஒழிய நீ இந்த மாதிரி சிக்கலில் மாட்டுப்படுற ஆளாகவே தெரியலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன மனோஜ் இப்படியெல்லாம் சொல்கிற, நான் ஏதாவது சிக்கலில் மாட்டுப்படணும்னு தான் உனக்கு ஆசையான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை ரோகிணி, ஒரு தேவை என்று சொன்னால் நீ தானே ஹெல்ப் பண்ணணும், நீ எந்த ஹெல்ப்புமே எனக்கு பண்ணலையே, நான் தானே உனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன இவன் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறானே, எப்போ பார்த்தாலும் எனக்கு தானே சப்போர்ட் பண்ணி பேசுவான், ஆனால் இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறதாவே தெரியலையே, என்னாச்சு என்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது மனோஜ் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாரு, அந்த குட்டி பையனை எப்போ பார்த்தாலும் கூட்டிகிட்டே போகிற, அதுக்கெல்லாம் இவ்வளவெல்லாம் செலவாகும், அவனை என்ன நம்ம பையனா, யாருடைய பையனுக்கு நீ இவ்வளோ செலவு பண்ணுற, இந்த வீட்டுக்கு என்ன தேவை, எனக்கு என்ன கடன் இருக்குது, இதை பற்றியெல்லாம் நீ யோசிக்கிறியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இப்படி சொல்லும்போது ரோகிணி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீ எல்லாம் கடன் எடுத்துகிட்டு வருவ, நான் அதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறதா எனக்கு வேலையான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது எனக்கு ஃப்ரெண்ட் இருக்கிற மாதிரி உனக்கும் ஃப்ரெண்ட் இருக்கிறாங்க தானே, எப்போ பார்த்தாலும் என்னுடைய ஃப்ரெண்டுக்காக நான் கடன் வாங்கினேன், அவங்களுக்காக கடன் வாங்கினேன், இவங்களுக்காக கடன் வாங்கினேன்னு சொல்லிகிட்டே இருக்கிற, ஆனால் அவங்ககிட்ட போய் நீ கடன் கேட்குறதா தெரியலே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க மனோஜ். இப்படி சொல்லும்போது ரோகிணி என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், போகிற போக்க பார்த்தா இவன் வந்து என்னை வீட்டை விட்டே அனுப்பிடுவான் போல இருக்குது, நான் இவனை கூட்டிகிட்டு வேறு இடத்துக்கு போகலாம்னு பார்த்தா இவன் என்ன அனுப்பிடுவான் போல இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ஒரு கடன்கார ஆளாக மாற்றிடுவான் போல இருக்குது, என்ன பண்ணலாம்ன்ட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கலை, எங்கேயாவது போயிட்டு வரணும் போல இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு ரோகிணி, நீ முதல்லயே சொல்லிட்ட இந்த வீட்டில் இருக்க வேணா எங்கேயாவது போகலாம்னு சொன்னேன், ஆனால் நிரந்தரமாக போகிற மாதிரி சொன்னேன், இப்போ என்ன போயிட்டு உடனே திரும்பி வரப்போறியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நான் வித்யா வீடு வரைக்கும் போயிட்டு வரலாம்னு இருக்கிறேன், தயவுசெய்து பேசாமல் இருக்கிறியான்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் வித்யா வீட்டுக்கு போகிறாங்க. போய் அங்கே நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. மனோஜ் போய் பணம் கேட்டால் இதுக்கு முன்னாடி எல்லாம் ஆண்டி வந்து உடனே பணம் கொடுத்துருவாங்க, மனோஜுக்கா நான் உடனே தாரேன்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. மனோஜ் என்ன கேட்டாலும் வந்து இல்லைன்றே சொல்ல மாட்டாங்க, யார்கிட்டையாவது வாங்கியாவது கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், எதுக்கு பணம் தரணும், ரோகிணி வந்து உன்னை தூண்டி விட்டாவா, அப்படியா இப்படியான்னு என்னில் பழி போட பார்க்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் மனோஜுமே வந்து என்ன கேள்வி கேட்க தொடங்கிட்டான் தெரியுமான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் என்ன கேட்டாங்கன்ற மாதிரி வந்து வித்யாவுக்கு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது, இல்லை நீயுமே போய் யார்கிட்டையாவது கடன் கேட்கலாம் தானே, ஏன் என்ன கேட்க சொல்கிறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது பார்த்தியா இப்போ கொஞ்சம் அவங்களுக்கு புத்தி வந்துடுது போல இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன வித்யா நீ விளையாடிட்டு இருக்கிறியா, நான் வந்து சீரியஸாக பேசிகிட்டு இருக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், நானுமே சீரியஸாக தான் பேசிகிட்டு இருக்கிறேன். எப்போ பார்த்தாலும் நீ சொல்கிற எல்லாத்தையும் மற்றவங்க நம்பிட்டு இருப்பாங்க நினைக்கிறியா ரோகிணி? ரெண்டும் ஒரு நாளைக்கு உன்னில சந்தேகம் வரும், அவங்க அதுக்கப்புறமா உன்னுடைய பேச்சை கேட்கவே மாட்டாங்கன்னு நீ யோசிக்கலையான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ சொல்கிறத பார்த்தா மனோஜ் இனிமேல் என்னுடைய பேச்சே கேட்க மாட்டாரான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நான் அப்படியெல்லாம் சொல்ல வரலை. எப்போ பார்த்தாலும் மனோஜ்கிட்டே போய் பணம் தாண்டு கேட்குறது, உன்னை உன்னால் எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு பிரச்சனையே வந்துட்டு இருந்தா எதுக்குப்பா இந்த பொண்ணுன்ற மாதிரி வந்து நினைப்பாங்க தானே, அந்த மாதிரி ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்துட்டு போல இருக்குது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு வித்யா, உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிட்டுதுன்றதுக்காக மற்றவங்களை மட்டம் தட்டியெல்லாம் பேசாத. என்னுடைய மனோஜ் அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடியவரே இல்லை. அவர் ஏதோ கோவத்தில் சொல்லிட்டாங்க போல இருக்குது. சரி அது இருக்கட்டுக்கும், எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, நீ பணம் தருவியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்ன ரோகிணி ஏதோ தந்துட்டு போன மாதிரி கேட்குற, நீ ஏதாவது பணம் தந்து வச்சியா என்னட்ட, நான் உன்னோட தாரதுக்கு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன வித்யா, எனக்குன்னு யார் இருக்கிறாங்க, உன்னிட்ட தானே வந்து கேட்கலாம், என்ற பிரச்சனையெல்லாம் தெரிஞ்சு நீ இப்படி பேசலாமான்ற மாதிரி வந்து ரோகிணி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், உனக்கு பணம் தேவையண்டா இங்கே வருவ, உனக்கு பிரச்சனைன்னு சொன்னால் இங்கே வருவ, ஏதாவது பிரச்சனையில் மாட்டி விடணும்னு சொன்னால் இங்கே வருவ, மற்றபடி எதுக்கு இங்கே வரப்போகிற, மற்றபடி இங்கே வரமாட்டியே, அது எனக்கு நல்லா தெரிஞ்ச விஷயமே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு வித்யா, இப்படியெல்லாம் பேசாத. ஒரு காலத்தில் உனக்கு ஒரு தேவைன்னு சொல்லிக்க நானுமே ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன், அதெல்லாம் மறந்துட்டியான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு ரோகிணி, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறதான் இல்லைன்ட்டு நான் சொல்லலை. ஆனால் வந்து நீ பணம் தந்தாலோ இல்லை வேறு ஹெல்ப் பண்ணினாலோ அதை நான் திரும்பவும் உனக்கு வந்து தந்துடுவேன், அந்த பணத்தையும் தந்துடுவேன், அந்த ஹெல்ப்புக்கு பதிலாக இன்னும் ஒரு ஹெல்ப் நான் பண்ணிடுவேன். ஆனால் வந்து உன்னை இந்த பிரச்சனையில் நான் மாட்டி விடலை, நீ எத்தனை பிரச்சனையில் என்னை மாட்டி விட பார்த்த ஞாபகம் இருக்கான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு, ஒரு ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அதில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு என்ன வந்துச்சு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் போய் ஹெல்ப் பண்ணலாம் தான், ஆனால் உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டுக்கெல்லாம் யாரும் ஹெல்ப் பண்ண வர மாட்டாங்க ரோகிணி, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கொள்ளு. நீ வந்து உன்னையே ஏமாற்றிட்டு திரிகிற, உன்னுடைய ஹஸ்பண்டையே ஏமாற்றிட்டு திரிகிற, உன்னுடைய அம்மாவுக்கு நேர்மையாக இல்லை, உன்னுடைய பையனுக்கு நேர்மையாக இல்லை, நீ வாழப்போன இடத்துக்கு நேர்மையாக இல்லை, இப்படி இருக்கிற நீ எனக்கு நேர்மையாக இருப்பியா? என்னையும் ஏமாத்தோன்னு தான் நினைப்ப. இப்போ வந்து உனக்கு தேவைப்பட்டிருக்குது என்ன, அதனால தான் வந்திருக்கிற, எனக்கு தெரியாதா உன்னைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி வேண்டா வெறுப்பா நீ கதப்பியன்னு சொன்னால் நான் வந்து வந்திருக்கவே மாட்டேன் உன்னிட்ட, பேசாமல் வீட்லேயே உட்காந்துருக்கலாம். அங்கே பிரச்சனைன்னு வந்தால் நீயுமே இந்த மாதிரி வந்து பிரச்சனை படுற மாதிரி வந்து பேசுகிற வித்யா, என்ன வித்யா இதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி சொல்லும்போது வந்து வித்யா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பார் ரோகிணி, நீ ஒரு குடும்பத்தில் இருக்கிற பொண்ணுன்னு சொன்னால் உன்னுடைய பிரச்சனையை நீயே தான் பார்க்கணும், உனக்கு தேவையான பணத்தை நீயே தான் சம்பாதிக்கணும், நீயும் உன்னுடைய ஹஸ்பண்டும் உன்னுடைய குழந்தையுமா சேர்ந்து தான் உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை பார்க்கணும். என்ன எதுக்கு வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கிற பணம் தர சொல்லி என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்ன வித்யா இப்படியெல்லாம் நீ சொல்லலாமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க.
ஒரு தடவை ரெண்டு தடவையா, எத்தனை தடவை உனக்கு பணம் தந்து நான் ஏமாந்துருக்கிறேன், திரும்ப திரும்ப வந்து கேட்க முடியுமான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படி சொல்லும்போது ஏன் இந்த மாதிரி எல்லாருமே கேள்வி மேலே கேள்வி கேட்குறீங்க, ஏன் எல்லாருமே சந்தேகப்படுறீங்க, யாருமே ஹெல்ப் பண்ண வரமாட்டேன்றீங்களே, ஏன் என்னாச்சுன்ற மாதிரி வந்து ரோகிணி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது வந்து வித்யா என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், உங்களுக்கு பிரச்சனை என்று சொல்லி நிறைய பேர் ஹெல்ப் பண்ண வந்தாங்க, நானுமே வந்திருந்தேன். ஆனால் நீங்கள் வந்து ஹெல்ப் வந்து பண்ணினோடனே வந்து உடனே அதை மறந்துடுற ஆட்களாக தான் இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து தந்த பணத்தை திருப்பி தாரதும் இல்லை. பத்தாவதுக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அந்த பிரச்சனையை எங்கட தலையில் போட்டுட்டு போகிறீங்க, ஏதாவது பிரச்சனையெல்லாம் மாட்டி விட்டுட்டு போகிறீங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ண வருவாங்களா ரோகிணி? நீ அதைத்தானே பண்ணிட்டு இருந்த. நீ மட்டும் இல்லை, உன் ஹஸ்பண்டும் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எத்தனை தடவை மீனா ஹெல்ப் பண்ண வந்திருக்கிறாங்க, அவங்கள வந்து ஏமாத்துற மாதிரி பண்ணுறீங்க, முத்து ஏமாத்துற மாதிரி பண்ணுறீங்க, உன்னுடைய மாமனாரை ஏமாத்துறீங்க, உன்னுடைய மாமியாரை ஏமாத்துறீங்க, என்ன ஏமாத்திருக்கிற. இப்படியெல்லாம் பண்ணும்போது யார் ரோகிணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வருவாங்க? உன்னுடைய ஹஸ்பண்டும் இப்படித்தான் எல்லா ஃப்ரெண்டுகிட்டையும் வந்து கடன் வாங்கி ஏமாத்துறது தான் வேலையாக வச்சுருக்கிறாங்க. நீங்கள் ஏமாத்துறதை வேலையாக வச்சுருக்கும் போது மற்றவங்க எப்படி உங்களை நம்புவாங்க? கொஞ்சமாவது நீ யோசிக்க மாட்டியா? எங்கே பார் ரோகிணி, இனியாவது கொஞ்சம் திருந்தி நட. உன்னுடைய ஹஸ்பண்டுக்காக உன்னுடைய பிள்ளைக்காக நீ வாழு. உன்னுடைய வேலையை நீயே பாரு. உன்னுடைய விருப்பத்தை நிறைவு செய்கிறதுக்கு நீயே வந்து சம்பாதிக்கணும். அதை விட்டுட்டு இப்படி ஃப்ரெண்ட் இருக்கிறா அவள்கிட்ட போய் பணம் கேட்கலாம், மாமனார்கிட்ட போய் பணம் கேட்கலாம், மீனாட்ட போய் பணம் கேட்கலாம், இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்காத ரோகிணி. இது இத்தனை நாளைக்கு இது சரியாக வர மாட்டேன் நினைக்கிறான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது ரோகிணி வித்யா பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஆமாம் உனக்கு தேவையான பணமெல்லாம் இருக்குது, நீ வந்து சந்தோஷமான வாழ்க்கை வந்து வாழ்கிற, அதனால் இப்படி சொல்கிற. எனக்கு அப்படியா, நான் வந்து ஒவ்வொரு நாளும் பயந்துகிட்டே இருக்கிறேன், நாளைக்கு என்ன நடக்குமோ நாளண்டைக்கு என்ன நடக்குமோன்னு பயந்துகிட்டே இருக்கிறேன். இப்படி பயந்துட்டு இருக்கிற வாழ்க்கை இப்படி தான் இருக்குமன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதுக்கு பயப்படணும், ஏன் நீ பயப்படணும், அதை முதல்ல ஜோசியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நீ வந்து நிறைய பொய் சொல்லி இருக்கிற, மற்றவங்களை ஏமாற்றி இருக்கிற, எங்கே அந்த பொய்யெல்லாம் வந்து தெரிஞ்சிடுமோ, நான் வந்து ஏமாத்தினதெல்லாம் பிடிபட்டுடுமோன்ற பயத்தில் தான் நீ இப்படி வந்து பயந்து பயந்து உன்னுடைய வாழ்க்கையை கழிக்க வேண்டி இருக்குது. உனக்கு தேவையானதை நீயே பண்ணிட்டு இருந்தா இப்படியெல்லாம் நீ பயப்பட தேவையே இல்லை. மற்றவங்களை ஏமாற்றாமல் இருந்தால் அப்படியெல்லாம் பயப்பட தேவையே இல்லை. நான் எவ்வளவு தான் அட்வைஸ் பண்ணாலும் நீ கேட்க போகிறதும் இல்லை, அதைப்படி அதன்படி செய்ய போகிறதும் இல்லை. இருந்தாலும் ஒரு ஃப்ரெண்ட் என்ற விதத்தில் நீ நல்லா இருக்கணும்னு சொன்னால் நல்லதை நினை, மற்றவங்களை ஏமாத்துறத ரோஹிணி, அதுவே உனக்கு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு காரணமாக அமையும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நானுமே நல்லது பண்ணணும்னு தான் வித்யா நினைக்கிறேன், என்ன பண்ணுறது, நாளுக்கு நாள் இந்த மாதிரி தான் நடந்துட்டுருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி சொல்லும்போது வந்து மனோஜ் வந்து கால் பண்ணுறாங்க. யாருக்குன்னு சொன்னால் ரோகிணிக்கு. என்ன மனோஜ் கால் பண்ணுற, இப்போ தானே வந்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன எங்கேயோ பணம் வாங்குறதா போனியே, கிடைச்சிதான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பத்தியா இப்போ தான் சொல்லி முடிஞ்சேன், அதுக்கிடையிலே உன்னுடைய ஹஸ்பண்ட் பணம் கிடைச்சிதான்னு கேட்குறாங்க. என்ன உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் வந்து உனக்கு அமைஞ்சிருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கொஞ்சம் வாய் மூடிட்டு இருக்கிறியா வித்யா, அவங்களுக்கு கேட்டுட போது கேட்டால் கேட்கட்டுமே, நான் வந்து உண்மையை தானே சொல்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை மனோஜ் கிடைக்கல, நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன ரோகிணி, உன்னுடைய ஃப்ரெண்டு யாருமே உனக்கு ஒரு ஆபத்தண்டா ஹெல்ப் பண்ண மாட்டாங்களான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது இல்லை மனோஜ், யார் இந்த காலத்தில் ஹெல்ப் பண்ணுறாங்க, எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ணுறது இல்லைன்ற மாதிரி வந்து சொல்லிவிட்டு அவங்க வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. என்னது உங்களுக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் ஃப்ரெண்ட் வந்து ஹெல்ப் பண்ணணுமா, அப்போ ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஹஸ்ப கஷ்டம் வராதா ரோஹிணி, என்ன உன்னுடைய ஹஸ்பண்டோட கதைன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை நீ வந்து நல்ல ஃப்ரெண்டு, உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னாலும் எனக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னாலும் நீ வந்து ஹெல்ப் பண்ண வேண்டாம் மனோஜ் நினச்சான். ஆனால் வந்து மனோஜுக்கு தெரியுமா நீ வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேன்ற மாதிரி வந்து ரோஹிணி சொல்கிறாங்க. நீ என்ன தான் சொன்னாலும் உனக்கு நான் பணம் தர போகிறது இல்லை, உனக்கு தேவையானதை நீ வந்து உன்னுடைய ஹஸ்பண்டோட கதைச்சு நீங்கள் சம்பாதிச்சு நீங்களே உங்களோட வாழ்க்கையை பாருங்கள். தயவுசெய்து ரோஹிணி இனிமேல் பணம் என்று கேட்டுட்டு இந்த வீட்டு வாசலில் வந்து நிற்காத, எனக்கே கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி வந்து பண்ணாத என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி நான் இனிமேல் பணம் கேட்டு உன்னிட்ட வரவே மாட்டேன், நீ தந்தாலுமே எனக்கு தேவையில்லை, என்னுடைய வேலையை நானே பார்ப்பேன்னுட்டு போகிறாங்க. அப்படி போகும்போது வித்யா சொல்கிறாங்க, ஆமாம் இப்படி எத்தனை தடவை சொல்லியிருக்கிற, சொல்லிட்டு சொல்லிட்டு திரும்ப திரும்ப வந்து பணம் தான் கேட்குற, சந்தோஷமாக சிரித்து பேசுகிறதுக்கு என்றைக்காவது ஒரு நாளைக்கு வாரியா, எப்போவாவது பிரச்சனை பண்ணுறதுக்கு தான் வருவேன், மற்றபடி சந்தோஷமாக சிரித்து பேசுகிறதுக்கு ஃப்ரெண்டுண்டு நீ வரவே மாட்டே, அந்த பழக்கமே உனக்கு இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொன்னதுக்கப்புறமா இவங்க வந்து திரும்ப போகிறாங்க. இவங்க போகும்போது மீனா வந்து வித்யாட்ட வராங்க. என்ன ரோகிணி இங்கே அடிக்கடி வந்துட்டு போகிறாங்க, சரி அவங்கள்ட்ட ஃப்ரெண்டு போல இருக்குது, அதான் வராங்க போல இருக்குன்ற மாதிரி வந்து பார்த்துட்டு இவங்க பாட்டுக்கு பேசாமல் போகிறாங்க. போகும்போது வந்து ரோகிணி வந்து மீனாண்டு கூப்பிட்றாங்க. என்ன ரோகிணி என்று சொல்லும்போது, இல்லை மீனா உங்களுக்கே வீட்டில் நடக்கிறது எல்லாமே தெரியும், எனக்கு கொஞ்சம் பணம் அவசரமாக தேவைப்படுதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து மீனா வந்து கோவமாக வந்து பார்க்குறாங்க. ஆமாம் உனக்கு பணத்தை தவிர வேறு என்ன தான் இப்போ தேவைன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நீ வந்து எப்போ பார்த்தாலும் மற்றவங்களை ஏமாத்துறதே வேலையாக வச்சுட்டு இருக்கிற ரோஹிணி, தயவுசெய்து இனிமேல் இதை பண்ணாத, உனக்கு யாரையாவது பார்த்தா உடனே பணம் கேட்கணும் மாதிரி இருக்குமா, ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்கிற, இப்போ வித்யாட்டையும் அதுக்கு தான் வந்தியான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்ன மீனா நீங்களும் இப்படி பேசினா எப்படி, எங்களோட நிலைமை தெரிஞ்சு இப்படி பேசுகிறதான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி சொல்லும்போது எங்களுக்கு நிறைய கஷ்டம் வந்திருக்கு தான், அதுக்காக உங்கள்கிட்ட வந்து பணம் கேட்டுட்டா இருந்தோம், உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் நிறைய பணம் வேணும், நீங்கள் ஜாலியாக ஊர் சுற்றிட்டு திரிக்கணும், அதுக்கு மற்றவங்க கஷ்டப்பட்டு உழைக்கணும், இதுதானே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு சொல்லும்போது வித்யா வந்து எட்டி பார்க்குறாங்க. என்ன மீனாண்ட குரல் கேட்குதுன்னு பார்க்குறாங்க. அப்படி பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மீனா இப்போ தான் நான் அட்வைஸ் பண்ணி விட்டேன், அதுக்கப்புறமா உங்கள்கிட்ட வந்து கேட்குறான்னு சொன்னால் இவளை என்ன பண்ணுறது, எனக்கு என்ன ப என்ன சொல்கிறேன்னே தெரியலை. அட்வைஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமாவது திருந்தி நடப்பான்னு பார்த்தா திரும்ப வந்து உங்கள்கிட்டையுமே அதே தான் கேட்டுட்ருக்குறா, பேசாமல் விடுங்க மீனா, இவளோட பேசி பிரயோசனம் இல்லைன்ற மாதிரி வந்து சொல்லும்போது ரோஹிணி என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் பேசாமல் வந்து போகிறாங்க. இதுக்கப்புறமா என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் அவங்க போகிறாங்க. இதுக்கப்புறமா யார்கிட்ட போய் பணம் கேட்க போகிறாங்க, மனோஜ் என்ன பண்ண போகிறாங்க, இதை போய் மீனா போய் முத்துட்ட சொல்லுவாங்களா, என்ன நடக்க போகுதுன்ற காய்ஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.